அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சொரக்காவும் குடமிளகாவும் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நீங்கள் கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்டியான கூட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க இந்த கூட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்போவும் இந்த மாதிரி நீங்கள் சொரக்காய் வாங்கும் போது ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த காம்பை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாள் ஆனாலும் அது முத்தி போகாமல் பிஞ்சு சொரக்காவாகவே இருக்கும். ஸோ மெயினாக மார்க்கெட் போகிறவங்களுக்கு யூஸ் ஆகும் இந்த டிப். இப்போ இந்த சொரக்காயில் தோலை எல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பிஞ்சு சுரக்காயாக இருக்கிறதுனால நான் விதையெல்லாம் எடுக்கல, அதையும் கட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு குக்கரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இந்த 3 பருப்பையும் சேர்த்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண பருப்போட நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுரக்காய்களை சேர்த்துடலாம். சுரக்காய் ரொம்ப குட்டியாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்ப வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு, அதோட ஒரு கொஞ்சமாக சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்காதீங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். சுரக்காயே தண்ணி விடும், அதனால் அதிகமான தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ இதை மூடி போட்டுட்டு கரெக்டாக 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் சின்ன குக்கருன்றனால 2 விசில் வச்சுருக்கேன், பெரிய குக்கராக இருந்ததுன்னா 1 கூட போதும். ஸோ இப்போ 2 விசில் அடங்கி எடுத்தாச்சு. ப்ரெஷர் நல்லா அடங்குனதும் பாருங்கள், இந்த மாதிரி சிறு பருப்பாக 1 2 இருக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட்டாக நம்ம அடுப்பில் ஏற்றி வச்சோன்னா நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். ஸோ இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கலாம். லைட்டாக இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேப்சிகம்மை சேர்த்துடலாம். கேப்சிகம் வந்து உங்களுக்கு கட் பண்ணுற ஷேப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ இதோட 2 கீத்து அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு வரமிளகா சேர்த்து லைட்டாக பல்ஸ் மோடில் 4-5 பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பல்ஸ் பண்ண தேங்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதை அப்படியே இறக்கி கீழே வச்சுட்டு தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்தம் பருப்பு, அதோட ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து தாளித்து விட்டுருங்க. இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப கிறிஸ்பியாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கக்கூடிய கூட்டில் கொட்டிட வேண்டியதுதான். இப்போ இதை நல்லா கலந்துட்டு அப்படியே சர்வ் பண்ணலாம். இது நல்லா காரக்குழம்பு, ரசத்துக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டு கூட்டு டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூட்டு ரெசிபி கட்டாயம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.